வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் அஞ்சாவது கிலோமீட்டர் இருக்கிற இந்த கள்ளகநகரில் தான் ஒரு சைட்டு பார்க்க போகிறோமுங்க. இந்த சைட்டுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் பாலாஜிங்க. கள்ளகிணறு பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா சும்மா மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த சைட் இருக்குங்க. தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க இது. ரெண்டரை சென்ட் அளவுள்ள சைட்டுங்க. அதாவது இருபத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி நாலு அடி அகலமுள்ள நீள அகலமுள்ள சைட்டுங்க. உங்களுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த சைட்டு தான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற சைட்டு. இதுக்கு நேர் ஆப்போசிட் சைட் டேங்க் இருக்கிற சைட் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் சைட்டுங்க. இது எல்லாமே சைட் தடம் எல்லாமே முப்பது அடி தடம், நாற்பது அடி தடம் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பக்கத்தில் சைட்டு புது சைட் பார்த்தீங்கன்னா சென்ட் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க. சைட்டு நேரில் வந்து பாருங்கள். நல்ல பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க உங்களுக்கு. கரண்ட்டு எல்லாமே உள்ளே இருக்குது உங்களுக்கு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க. என்னோடய சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.